நான் எப்படி பண்ணிட்டேனே, மறுபடியும் மறுபடியும் முட்டாள்தனமே பண்ணிக்கிட்டு இருக்கேனே. தமிழுக்கு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவா. இப்ப நான் இதை எப்படி தமிழ் கிட்ட சொல்ல? ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிட்டு இப்படி குற்றவாளி மாதிரி நிக்கிறேனே. சே,
உங்க கோபம் புரியுது மாமா, ஆனா எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு இதை விட்ட வேற எந்த வழியுமே தெரியல.
தமிழ் உன் அக்கா தானே, அவளை பாரு, எவ்வளவு ஒழுக்கமா, எவ்வளவு நல்லவளா, குடும்பத்தோட எவ்வளவு அனுநியமா. அவளை மாதிரி ஒரு பொண்ணுக்கு தங்கச்சியா இருந்துகிட்டு சே, நீ அவளை ஈன பறவையா இருக்க. எங்க அம்மா கிட்ட பெத்த புள்ள நான் பிடிக்குமா இல்ல அந்த மருமகா பிடிக்குமான்னு கேட்டா எங்க அம்மா அடுத்த நொடி சொல்வாங்க, என் தமிழ தான் பிடிக்கும்னு. அப்பேற்பட்டவளோட தங்கச்சா நீ.
அதான் சொல்றேன்ல மாமா, எனக்கு வேற வழி தெரியல.
நாலு பேர்ட்ட கடன் வாங்கியாவது தான் புள்ளைய படிச்சு வச்சிட மாட்டாமான்னு ஏங்குற எத்தனையோ பிள்ளைங்க அந்த மண்ணுல இருக்காங்க. தான் கழுத்துல கிடக்கிற குண்டுமணி தங்கத்தை வித்தாது தான் புள்ளைய படிக்க வைக்க நினைக்கிற எத்தனையோ பிள்ளைங்க அந்த மண்ணுல இருக்காங்க. அதே மண்ணுல பிறந்துட்டு சே, பணத்துக்காக பெத்த புள்ள, கட்டின புருஷன், குடும்பம் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து நிக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல? இப்போ என் குடும்பத்தையும் கெடுக்க வந்து நிக்கிற, அப்படிதானே?
நான் என் குடும்பத்து கூட சேரணுங்கிறதுக்காக தான் மாமா இவ்வளவு போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமா, யார் தான் தப்பு பண்ணல? நான் தப்பு பண்ணாம இருக்கிறதுக்கு?
சரி, தப்பு பண்ணிட்டேங்கிற உறுத்தல் இல்லாம நீ செஞ்ச தப்ப நியாயப்படுத்துறியா? என்ன எல்லாரும் தப்பு பண்றாங்களா?
ஆமா, ஏன் உங்க பொண்டாட்டி இவ்வளவு மெச்சுக்கிட்டுறீங்களே, அதான் என் அக்கால ரொம்ப மெச்சுக்கிட்டு பேசுறீங்களே, அவ தப்பே பண்ணல.
சரி, தமிழை பத்தி பேசுறதுக்கு ஒரு தகுதி தராதரம் வேணும், அது உனக்கு கிடையாது.
அது எப்படி மாமா? ஏன் அவள தான் முத வாழ்க்கை விட்டுட்டு உங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கா, அதுக்கு பேர் தப்பு இல்லையா?
அவ பண்ணது நீ பண்ணது ஒண்ணா? அவளுக்கு நடந்தது துரோகம், அநீதி, பாவம், கைவிடப்பட்ட ஒரு பொண்ணு. நம்பி போனனால கைவிடப்பட்டு ரெண்டு குழந்தையோட அனாதையா நடு வீதியில நின்னவா. அவளும் நீயும் ஒண்ணா? நான் வாழ்க்கை கொடுக்கணும் போதும் என்ன அவ ஏற எடுத்து பார்க்கல. அவளை காதலிச்சாங்கிற உரிமையில கேட்டும் அவ எனக்கு ஏற எடுத்து கூட பார்க்கல. நானா முன் வந்து அவனுக்கு வாழ்க்கை கொடுக்கன்னு சொன்ன போது கூட அவ எனக்கு ஏற எடுத்து பார்க்காதவா. அவ நினைச்சிருந்தா அந்த வாழ்க்கை தப்பான போதே என்ன தேடி வந்திருக்கலாம். அவ என்ன தேடி வரல, நான் தேடி போனவோ என்னை ஏத்துக்கல. அவளை நீ ஒன்னா?
அவளுக்கு உத்தம நீங்க இருந்தீங்க, அதனால அவ வாழ்க்கை கௌரவமா மாறிட்டு. எனக்கு
உன் புருஷனே ஒரு உத்தமண்டி, அவனுக்கு துரோகம் பண்ணிட்டேங்கிற உறுத்தல் உனக்கு கொஞ்சம் கூட இல்ல. வேற ஒருத்தனா நீ பாட்டுல உன் பிள்ளைங்களை போட்டு பண்ணதுக்கு அவன் ஒரு வாழ்க்கை பார்த்துட்டு போயிருக்கலாம். நீ பண்ண தப்பா அவர் பண்ணல. உத்தமன் கிடக்கலையா உத்தமன். பார், ஒண்ணுக்கு ஒண்ணே பெருசாதான் தெரியும். அக்கறை கேட்கிறா பச்சை. நீ அதை விட பெஸ்டா கிடைக்கும் நினைச்ச. அப்படி உலகத்துல ஒண்ணு கிடையவே கிடையாது. தூரத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம இருக்கிறத விட அது பெஸ்டா தான் தெரியும். கிட்ட போய் பார்த்தா தானே தெரியும்.
ஆனா தமிழுக்கு கிடைச்சிருக்க.
நீ என்ன புரிஞ்சு பேசுறியா புரியாம பேசுறியா? அவ வாழ்க்கை உன் வாழ்க்கை நீ கம்பேர் பண்ணாத. அவ தன்னந்தனியா போராடுனா, பிள்ளைங்களை வச்சுட்டு தனியால போராடுனா. அவ ஏமாத்திட்டு போனது பிறகும் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தன்னந்தனியா போராடுனா. வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற வெறியோட போராடுனா. என்னை தேடி வரல, ஜெயிச்சா, வாழ்க்கையில ஜெயிச்சா. ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது அவ என்ன தேடி வரல. அப்படி வந்திருந்தான்னா எங்க காதல் பொய்யா இருக்கும். தடைகளை தாண்டி அவமானத்தை தாண்டி ஜெயிச்சு வந்தா.
ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் என் காதல அவ ஏத்துக்கிட்டா. அதனாலதான் இன்ன வரைக்கும் என் கூட கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருக்கா. அதனாலதான் அவ தலை நிமிர்ந்து நடக்கிறா. எனக்கே அவ மேல ஒரு மரியாதை. நான் காதலிக்கும் போது அவ மேல இந்த மரியாதை விட ரெண்டு கை பிள்ளைங்களை வச்சுட்டு தன்னந்தனியா போராடி ஜெயிச்சு மேல வந்தா பாரு, அப்ப அவ மேல எனக்கு வந்தது பாரு மரியாதை. அப்பதான் என் காதலு ரெட்டி பாச்சுது. என்ன மாதிரி ஒரு அதிர்ஷ்டக்காரன் இந்த உலகத்திலே இல்ல, அவளை இறந்துட கூடாதுன்னு நான் தான் போய் அவகிட்ட என் காதல சொன்னேன். அவ ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் என் காதல ஏத்துக்கிட்டா. புரியுதா? உன்ன மாதிரி திருட்டு வழி அவ பயன்படுத்தல. நீ என் தமிழ கம்பல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, நீயும் என் தமிழ ஒண்ணு. இப்போ என் தமிழ தலை நிமிர்ந்து கௌரவமா நடக்கலாம். ஏன்னா அவ ஜெயிச்சவா. உன்னால தலை நிமிர்ந்து கௌரவமா பேச முடியுமா என்ன? நாலு பெரியவங்க நிக்கிற இடத்துல என் தமிழால தலை நிமிர்ந்து பேச முடியும், உன்னால பேச முடியுமா? இப்போ நீ என்ன பிளாக்மெயில் தானே பண்ணிக்கிட்டு இருக்க? ஆனா ஒண்ணு, இனி உன் வழியில நான் விழ மாட்டேன். என் தமிழ் என்ன தப்பா நினைச்சிட்டாலும் பரவாயில்ல, அவ காலு விழுந்து மன்னிப்பு கேட்பேனே தவிர உன் சொல்லுக்கு நான் ஆட மாட்டேன்.
நான் இப்ப உங்களை மிரட்டல மாமா. என் புள்ள என் புருஷன் கூட என்ன சேர்த்து வைங்கன்னு தான் சொல்றேன். நீங்க முடியாதுன்னு சொன்னீங்க, எனக்கு வேற வழி தெரியல, அதான் உங்களை மிரட்ட வேண்டியதாய் போச்சு. எல்லாரும் அவரவர் குடும்பத்துக்குள்ள சந்தோஷமா வாழும்போது நான் மட்டும் அனாதை மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க எப்படியாவது என் புருஷன் கூட என்ன சேர்த்து வைப்பீங்க நம்பிக்கையில வந்தேன். ஆனா நீங்க முடியவே முடியாதுன்னுட்டீங்க. அதான் எனக்கு வேற வழி தெரியல. அதான் உங்ககிட்ட இருந்து நகையை வாங்கினேன், அதை வச்சு உங்களை பிளாக்மெயில் பண்ணலாம்னு நினைச்சேன். எனக்கு வேற வழி தெரியல மாமா. என்னை எப்படியாவது என் குடும்பத்து கூட என்ன சேர்த்துருங்க. எனக்கு என் குடும்பம் வேணும்.
இங்க பாரு, உனக்கு குடும்பம் வேணும்னா நீ தான் போராடணும். இப்படி மத்தவங்களை பிளாக்மெயில் பண்ண கூடாது.
அவர் தான் என்னை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறாரே.
அவரை விட கேவலமா பேசிட்டு போன எப்படி உன்னை ஏன் எடுத்து பாப்பாரு? அவர் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சது, இப்படி படிச்ச திமிர்ல அவரை விட்டுட்டு அவரை கேவலப்படுத்திட்டு பெத்த பிள்ளைங்களை விட்டுட்டு உன் மன போன போக்குல போவனுக்காக இல்ல. தான் கெட்டவனுக்கு கல்வி ரொம்ப முக்கியம். தான் இல்லாட்டாலும் கௌரவமா அவ வாழறதுக்காக தான் அத்தனை அவமானத்தின் மத்தியிலே உன்னை படிக்க வச்சாரு. சொந்தக்காரங்களா எதுக்கு அவளை படிக்க வைக்கீங்கன்னு சொன்ன போது கூட எதிர்த்து எல்லாரையும் துணிஞ்சுதான் உன்னை படிக்க அனுப்புனாரு. சொந்தக்காரன் சொன்ன மாதிரி நீ பண்ணிட்டு போயிட்டல.
அது ஏதோ அறிவில்லாம பண்ணிட்டேன் மாமா.
அறிவு இல்லாமல் இல்ல, படிச்சுக்க, அறிவெல்லாம் இருக்கும். கொழுப்பு, திமிரு, ஆணவம். நான் உன்னை அடிச்சு துரத்துக்குள்ள நீயா போயிரு. இங்க பார், மரியாதையா நான் கொடுத்த நகை என்கிட்ட திருப்பி கொடுத்துரு. அது சரி சார், ஒரு பெத்த பிள்ளைங்களுக்காக கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணது. நீ என்ன மிரட்டினதுக்காக தான் அவர் எனக்கு தூக்கி கொடுத்தாரு. தயவுசெய்து சொல்றேன், மரியாதை திருப்பி கொடுத்துரு. எங்க குடும்பத்துக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். மரியாதையை கொடுத்துட்டேன்னா உனக்கு நல்லது. இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
முடியாது மாமா, என்னால தர முடியாது.
தரலன்னு வச்சுக்கையா, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. ஆனா உங்களை நான் சும்மா விடவே மாட்டேன். உங்களை அசிங்கப்படுத்தாம தமிழ்ல இருந்து உங்களை பிரிக்காம விடவே மாட்டேன். நான் மட்டும் என் புள்ள புருஷன் இல்லாம தன்னை தனியா அனாதை மாதிரி வாழணும், நீங்க சந்தோஷமா வாழணும். உதவின்னு கேட்டா என்ன அசிங்கப்படுத்துவீங்க, அப்படிதானே? நான் சந்தோஷமா இருக்கலனா இங்க யாருமே இருக்க கூடாது.
நீ என்ன பைத்தியமா? இல்ல ஏன் இப்படி நடந்துக்கிறத?
கோவம், கோவம், வெறி. நீங்க எல்லாரும் பிள்ளை குட்டியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எனக்கு என் புருஷன் பிள்ளைங்க வேணும். என்ன சேர்த்து வைக்காத வரைக்கும் நீங்க யாருமே சந்தோஷமா இருக்க கூடாது. என்னால தாங்க முடியல, என்னால தாங்கிக்க முடியல. இந்த தனிமை என்ன கொல்லுது, இந்த தனிமை என்ன கொல்லுது. நான் செஞ்ச பாவம் என்ன அணு அணுவா கொன்னுகிட்டு இருக்கு, என்ன சித்திரவதைப்படுத்துது, என்னால தாங்கிக்க முடியல. நான் என் குடும்பத்து கூட சேரணும், நான் என் குடும்பத்து கூட சேரணும்.
என் வீட்டு புள்ளைய உரிமை கொண்டாடுறதுக்கு நீ யாருமா? அதோடுமா பெத்தவிய நாங்க இருக்கும் போது எங்க வீட்டு புள்ளைய நீங்க தத்தெடுக்கவே.
கொஞ்சம் வார்த்தை அளந்து பேசுங்க.
என் வீட்டு புள்ளைய உங்க வீட்டு புள்ளைன்னு சொல்லி சொன்ன கொண்டாடிட்டு இருக்கீங்க. நான் வந்து பேசுனா என்ன?
ஆமா, அவன் எங்க வீட்டு புள்ளையே தான். பொண்ணு துறை எங்க வீட்டு புள்ளதான்.
இப்ப என்ன பண்ணணுங்க அதுக்கு?
என்னமோ இவர் பெத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
அவன் என் வீட்டு புள்ள.
அதான் அடிக்கடி அனாதை புள்ளன்னு சொல்லுவீங்களே, அதான் அந்த அனாதை புள்ளைய நாங்க தத்தெடுத்துக்கிட்டோம்.
தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆயிரம் இருக்கும். தகப்பன் கோவத்தை நாலு வார்த்தை சொல்றதுதான். அதுக்காக எவனா ஒருத்தன் என் பிள்ளைய தத்தெடுத்துட முடியுமா?
உங்களுக்கு தேவை பணம் தானே?
புள்ள இல்லையே.
அதான் வேணும் வேண்டாம் வாங்கிட்டீங்களே, பிறகு என்ன சொந்தம் கொண்டாடிட்டு வந்திருக்கீங்க?
இந்த கத்துவெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிடுங்க, இங்க வந்து வேண்டாம். ஆமா, பொண்ணு துறைய நாங்க எங்க புள்ளையா தத்து எடுத்துக்கிட்டோம். எல்லா உரமும் இருந்தோம், அந்த பையன் அனாதை மாதிரி இருந்தான். உங்களுக்கு பணம் தான் முக்கியமா இருந்தது. உங்க பெத்த பிள்ளைகளுக்கு அவன் தேவையில்ல, உங்களுக்கு அவன் தேவையில்ல. ஆனா எங்களுக்கு அப்படி இல்ல. எங்களுக்கு அவன் நல்லா இருக்கணும், எல்லாரும் மாதிரி அவனும் சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டேன். அதனால எங்களை ஒருத்தனா அவனை நாங்க நினைச்சோம். எங்க வீட்டுல ஒருத்தனா எங்களை ஒருத்தனா இருக்கான்.
சும்மா தத்தெடுப்பில மாசம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் எடுக்கான், மொத்தமா ஆட்டே போலான்னு நினைச்சிட்டியே.
இந்த பணத்தை பத்தி பேச அந்த வீட்டுக்கு வெளிய நின்னு பேசுங்க, இங்க ஆகாது.
ஆமா, பொண்ணு திரையிட்ட இருந்து வாங்கி தான் எங்க குடும்பத்தை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். பேச வந்துட்டாரு.
அவனுக்கு என்ன செய்யணும்னு நாங்க பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி அந்த பையன்கிட்ட இருந்து நாங்க புடுங்கல.
அவன் சம்பாத்தியமும் எங்களுக்கு தேவை கிடையாது. அவன் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ஏம்மா, இவர் புள்ள பாசத்துல பேசல. அந்த எம்பி இல்ல நல்ல சிவன், அவர்கிட்ட இருந்து லட்சக்கணக்கில் வாங்கியிருக்காரு.
வாய மூடு இல்லையா?
இருங்க, அந்த பொண்ணு உங்களுக்கு வேணும்ல, அதுக்கு தான் அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு இருக்கேன். பொறுமையா நில்லுங்க. என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, இந்த இருக்காரே என் புருஷன். இவரே அந்த நல்ல சிவன் எம்பி இல்ல நல்ல சிவன், அவர் மகளுக்கு எங்க பொண்ணு தைய பேசி முடிச்சிருக்காரு. பேசி முடிக்கல, வித்துட்டாரு.
ஒரேடியா என் புள்ளைய அந்த வீட்டுக்கு வித்துட்டாரு. லட்சக்கணக்குல பணத்தை வாங்கிட்டு முத்து மாதிரி இருக்க என் புள்ளைய அந்த வீட்டுக்கு அடிமையா வித்துருக்காரு. நல்ல சிவ மகளுக்கா?
அதான் எம்பி மகா நல்ல சிவ மகளுக்கு எங்க பொண்ணு தெரிய பேசி முடிச்சிருக்காங்கம்மா. ஆனா என் புள்ள என் வீட்டு பக்கம் கூட இப்பெல்லாம் வர்றதே இல்ல. ஏன்னா இவர் படுத்துற பாடு அப்படி. அந்த பையன் உண்மையும் பாசமா தான் இருந்தான். சம்பளத்தை எடுத்து அப்படியே அப்பா கையில தான் கொண்டு கொடுத்துட்டு இருந்தான். என் புள்ள கல்யாணம் காய்ச்செல்லாம் முடிச்சு எல்லாரும் மாதிரி வாழ்வான்லாம் நான் ஒரு நாள் கூட நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா இந்த மனசை விட மாட்டாரு. அதனாலே அந்த பையனும் அந்த காதலு கல்யாணம் இது எதுக்குமே இடம் கொடுக்காம அவனையே அவன் தண்டிச்சுக்கிட்டு தான் இருந்தான். ஆனா அதையும் மீறி ஒருத்தி அவன் மனசுக்குள்ள வந்திருக்கா. அப்போ அந்த புள்ளைய அவன் எந்த அளவுக்கு நேசிப்பானே ஒரு தாயா என்னால உணர முடியுது. அந்த சந்தோஷத்தையும் அந்த பையன்கிட்ட இருந்து பறிக்கிறதுக்குதான் இப்ப வந்திருக்காரு.
நான் தமிழ்கிட்ட இது எதையும் சொல்லிவிட மாட்டேன். அம்மா கிட்ட சொல்லி அம்மா மூலம் தமிழுக்கு தெரியப்படுத்தலாம். எனக்கு வேற வழி தெரியல.
தங்கங்களா, ஐயோ, தோலுக்கு மேல வளர்ந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன வேலை பார்த்திருக்கேன். என் பிள்ளைங்களுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா என் பிள்ளைங்க என்ன என்ன நினைப்பாங்க?
ஒன்னும் நினைக்க மாட்டேப்பா. ஏன்னா எங்க அப்பா ரொம்ப நல்லவரு. உலகத்திலே எங்க அப்பா தான் பெஸ்ட் அப்பா.
என் தங்கங்களா,
அப்பா நீங்க அழக்கூடாதுப்பா. என் அப்பா ரொம்ப நல்லவரு. எங்க அப்பா கலங்க கூடாது. எங்க அப்பா நேர்மையானவரு.
இல்லடா, அப்பா தப்பு பண்ணிருக்கேன்டா.
அப்பா நீங்க தப்பு பண்ணலன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்ப்பா. எங்க அப்பா தப்பு பண்ணவே மாட்டாரு. எங்க அப்பா தப்பு பண்ணல, இறக்கப்பட்டாரு.
தங்கங்களா, தங்கங்களா,
என் அப்பா மாதிரி ஒருத்தர உலகத்துல எங்க தேடி போனாலும் பார்க்க முடியாது.
தங்க பிள்ளைங்களா, என் தங்கங்களா, நீங்க என்ன நினைப்பீங்க? என்னப்ப ரொம்ப பயந்துட்டேன்டா. என் பிள்ளைங்க என்ன தப்பா நினைச்சிருவாங்களோன்னு பயந்துட்டேன்டா.
என் அப்பா ரொம்ப நல்லவரு. எங்க அப்பா மேல எங்களுக்கு எப்பவுமே சந்தேகம் வராது.
நான் உண்மையிலே பயந்ததே உங்களுக்கு தான்டா. என் பிள்ளைங்க என்ன தப்பா நினைச்சு ஒதுக்கிடுவாங்களோன்னு.
அப்படி ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாதீங்கப்பா, நாங்க தாங்கிக்கிட மாட்டோம். எங்களை பெஞ்சில ஒதுக்கி இருந்தா நாங்க இப்படி வளர்ந்து நிக்க மாட்டோமேப்பா.
ஐயா, என் தங்கங்களா, என்னடா பேசுறீங்க?
அப்பா அப்பா,
தங்கங்களா, அப்ப சத்தியமா எந்த தப்பு பண்ணலடா. நானா போய் பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன்.
நீங்க எதுக்குப்பா பயப்படுறீங்க? நாங்க இருக்கோம்ப்பா. என் அப்பா உத்தமரு, ரொம்ப நல்லவரு, இறக்க குணம் உள்ளவரு.
எனக்கு மறுபடி பிறந்த மாதிரி இருக்குடா.
அப்பா இன்னொரு ஜென்மம்னு இருந்தா உங்க பிள்ளையாவே பிறக்கணும்ப்பா.
ஏய், இப்போ நீங்க என் புள்ளதான்டா, என் புள்ளதான். அப்படி மட்டும் சொல்லிடாதீங்கடா. எப்பவுமே நீங்க என் புள்ளடா, என் பிள்ளைங்கடா.
அப்பா
என் பிள்ளைங்க, நான் பெத்த பிள்ளைங்க.
எங்க அப்பாக்கு ஈடு இந்த உலகத்துல யாருமே இல்ல. நாங்க பாத்துக்கிட்டப்பா, நீங்க கலங்காம இருங்க. உங்களை எப்படி பாக்கணும்னு எங்களுக்கு தெரியும்பா. எங்க அப்பா எப்பவுமே தலை நிமிர்ந்துதான் நடக்கணும். நீங்க கண்ணீரை தொடங்கப்பா, எங்களுக்கு எல்லாம் தெரியும்பா. என் அப்பா நாங்க பாத்துக்கிடுவோம்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. என்னுயிரணுவில் வர உன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன்னகலல்லவா, காயங்கள் கண்ட பின்னே உன்னை கண்டேன். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
எங்களுக்கு தெய்வமே நீங்க தான்ப்பா. எங்களுக்கு மட்டும் இல்ல, அம்மாவும் இன்னைக்கு நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு நீங்க தானப்பா காரணம். என் அப்பாவை தலை குனிய விட மாட்டோம். ஏன்னா என் அப்பா தெய்வம், தெய்வம் என்னைக்கு தலை குனிய கூடாது.
ஐயோ கடவுளே, எனக்கு இப்படி பிள்ளைங்களா? டேய், உங்க பிள்ளைய அடைஞ்சதுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணுன்னு எனக்கு தெரியலடா.
நாங்க தான்ப்பா புண்ணியம் பண்ணிருக்கோம். என்ன புண்ணியம் பண்ணோம்னு தெரியல.
தங்கங்களா தங்கங்களா, எனக்கு இப்ப நூறு ஜென்மம் வாழ்ந்த மாதிரி இருக்குடா.
எங்களுக்கு அந்த நூறு ஜென்மத்திலயும் நீங்களே அப்பாவா இருக்கணும்னு தோணுதுப்பா. எங்க கூடயே நீங்க இருக்கணும்ப்பா, எங்க கூடயே இருக்கணும்ப்பா. நாங்க பட்ட கடனை அடைக்கணும்ப்பா.
டேய், உண்மையிலே உன் அம்மா புண்ணியவதிடா, என் தமிழ் புண்ணியவதி. அவ தெய்வம். ஆனா எனக்கு இப்படி ஒரு அழகான பொக்கிஷத்தை கொடுத்திருக்கா என் தங்கங்களா.
தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவில் வர உன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன்னகலல்லவா? காயங்கள் கண்ட பின்னே உன்னை கண்டேன். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
அப்பா அப்பா, எங்க அப்பா.